மனுஷரோ வேறு இனங்களோ வாழ்வோம் எனக்கு தெரியும்.
மல்லி
இங்க இருந்து நாங்கள் வாழ்றோம்.
லிராஜ்.
போராடுதுன்னா அங்க பிரச்சனை இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் மூடி மறைச்சு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இஏ ரிப்போர்ட் எடுத்தாங்க, என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் ஒன்றுக்கு அதை அப்ரூவ் பண்ண வேண்டியது மத்திய சுற்றாடல் அதிகார சபையில டைரக்டர் ஜெனரல் அல்லது சேர்மன் அங்க இருக்கிற பெரிய ஆள் தான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். பிரிட்டனில அப்படி ஒரு ஆளை அரெஸ்ட் பண்றாங்க. என்னன்னு அவர் லஞ்சம் வாங்கிட்டு, இவர் லஞ்சம் வாங்கி எத்தனை ப்ராஜெக்ட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கு. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பிழையான ப்ராஜெக்டா இருக்கலாம் தானே, அது மக்களுக்கு பாதிப்பா தானே. இது எல்லாத்தையும் கேட்போம், கேட்க வேண்டிய இடத்துல கேட்போம், நாங்களும் கேட்போம். கனியமண் அகழ்றதால வரப்போற பிரச்சனை வந்து முதலாவது மண்ணை கிண்டதானே போறோம். இந்த சொயில் ஸ்ட்ரக்சர் நீங்க இப்ப வீட்டுல கிணறு கிண்டினாலோ அல்லது வேறு இடங்கள்ல டிராக்டர்ல மண் அள்ளினாக்கள் முதல் இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், படபடையா அதுல அடையாளம் வரும். அது நீங்க வீட்டுல கிணறு கிண்டினாலே தெரியும், ஒரு சின்ன மண் வரும், ஒரு பெரிய மண்ணா வரும், பிறகு வேற கருப்பு மண் வரும்.
ஆ மல்லி
அது மண் இயற்கையா தன்னை உருவாக்கி கொண்ட விதம். மேல வார மழை தண்ணியை ஃபில்டர் பண்ணி எப்படி கீழே கொண்டு போகணுங்கிறதுக்கும், கீழே இருந்து உப்பு தண்ணி மேல வராமல் இருக்கிறதுக்கும், மணல் காத்துல கரைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் தான் தனக்கான உருவாக்கி கொண்ட இயற்கையான விஷயம்.
ஆ சத்தம் வருது.
இவங்க திருப்பி எடுத்துட்டு அங்கே இருக்கிற கனிய மண்ணை திரும்ப மண்ணை போட்டு மூடுவாங்கன்னு சொல்றாங்க. உண்மைதான், மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அதே மாதிரி பெரிய மண் போட்டு மூடுவாங்க.
ஆ எப்படி
ஒரு நாளும் நடக்காது. ஆனா இரவுல விளக்கு எடுத்திருப்பாங்க. அது அவங்க உருகி போற மாதிரி எடுத்திருப்பாங்க. அறுநூறு பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட், அந்த ரிப்போர்ட் யாராவது வாசிங்க, அதை சைன் பண்ண ஆஃபீஸரே வாசிக்க மாட்டோம். அறுநூறு பக்கம் ஒரு நாள் நம்மளை நம்ம இடத்துக்கு நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும், வாசிக்கவே மாட்டாங்க, சைன் பண்ணியிருப்பாங்க. அதுல வழியா எழுதிருப்பாங்க, வாழ்வாதாரம் இழக்கப்படுது, அதால நாங்க வாழ்வாதாரத்துக்கு வேற உதவி எல்லாம் வாழ்வாதாரம் இழக்கப்படுது இவங்க முடிஞ்சிருக்காங்க.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிடிச்சிட்டு வாங்களேன், நான் விஷயத்தை சொல்றேன். எங்கே ஒரு ஆள் கதைக்கிறதுக்கு வாங்க, அப்படியே கொஞ்சம் பிடிச்சி.
நான் மீன் பிடிக்கிறவன், எனக்கு மீன் பிடிக்கத்தான் வேணும். என்ன கொண்டு போய் அந்த போக மாட்டேன்.
எங்களுடைய மன்னார் மக்களினுடைய இந்த தீவை, இந்த மண்ணை மீட்கக்கூடிய இந்த போராட்டத்திலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி கண்டிருக்கிறது.
நான் இன்றைக்கு முதலாளி, எந்த கடல்ல எந்த போட்ல போய் நான் மீன் பிடிக்கிறேன்.
இன்று ஏழாவது நாளாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாளைக்கு நீங்க உங்களோட ஃபேக்டரியில வந்து என்ன கையை கட்டி கூலி வேலை செய்யணும், ஐம்பது பக்கத்துல நான் உழைக்காத சம்பளம் தரேன்.
ஏழாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்திலே குறிப்பாக மிக மிக குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நேற்று அதிகாலை வேளையிலே உங்களுக்கு தெரியும், இந்த இப்போது அரசாங்கம் இந்த காற்றாலை திட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருப்பதாக அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலிலே இரவோடு இரவாக அதிகாலை வேளையிலே அதிகப்படியான கனரக வாகனங்களை உள்நுழைத்து, தீவுக்குள்ளே உள்நுழைத்து தங்களுடைய வேலை திட்டத்தை இப்போதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாமே எங்களை ஏமாத்துறதுக்காக வாரது. இந்த ஏமாத்துறதுக்கு வாரதுக்கு துணை போராக்களும் எங்களுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த உண்மையை ஆக்களுக்கும் சொல்லித்தான் உங்களோட ஊர்ல உங்களோட ஊர்ல எங்களோட ஊர்ல ஒரு ஆளோ ரெண்டு கட்டாயம் இந்த ஆக்களை இனங்காணுங்க. இந்த ஆக்களை இனங்காணுங்க கட்டாயம். இது எனக்கு உங்களுக்கு உள்ள பிரச்சனை இல்லை. இந்த இப்ப இருக்கிற பரம்பரைக்கு அடுத்த பரம்பரைக்கும் வருகிற பிரச்சனை, அடுத்த பரம்பரையில இருந்து யாராச்சும் வந்து நீங்க எல்லாம் உயிரோட இருக்கிறீங்க தானே, உங்களுக்கெல்லாம் உடல் இருக்கா, நீங்க எல்லாம் மனுஷரான்னு கேட்டா பதில் சொல்றதுக்கு எங்கள்கிட்ட பதில் இருக்கு.
இந்த செய்தியை உடனே அறிந்த, அதிகாலை வேளையில் உடனே அறிந்த பேசாலை மக்கள் இப்போது பாருங்கள் பேரெழுச்சி கண்டிருக்கின்றார்கள். பேசாலை அபிவிருத்தி குழு இந்த ஏற்பாட்டை செய்து பங்கு சந்தை ஊடாக, அருட்தந்தையர்கள் ஊடாக பேசாலை அபிவிருத்தி குழு இப்போது இந்த எங்களுடைய போராட்ட களத்தை முற்று முழுவதுமாக சூழ்ந்திருக்கின்றார்கள்.
நாங்க போராடிக்கிறாங்க, எங்களுக்குள்ள இருந்த ஆட்கள் என்னமோ செய்துட்டாங்க சொல்லலாது. எங்களுக்குள்ள இருந்தாலும் அடையாளம் காணுவோம். எங்கள் நாங்களால் மக்கள் மக்கள் போராடுறோம் சொல்றோம், விட்டு போகலாது.
ஏழு நாளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வலு சேர்க்கும் வகையிலே, அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கும் வகையிலே இந்த மாவட்டத்துக்கு முன் உதாரணமாக இப்போது பேசாலை மக்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள்.
மக்கள் போகிறோம். எனக்கு தான் எல்லாம் தெரியும் உங்களோட நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உங்களை வராதாக்களை குறை சொல்லாதீங்க. வராதாக்கள் உங்களுக்கு சொல்லி இப்படி இருக்குது, எங்களை நாடு இப்படி போகும்போது, எங்களுக்கு இல்லாமல் போகும்போது, எங்களை அடுத்த பரம்பரை இல்லாமல் போகும்போது, இவ்வளவு பேர் இந்த நேரத்தை செலவழிக்க நேரத்தை காசு
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மன்னார் உறவுகள், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மன்னார் உறவுகள், நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இந்த இடத்துக்கு வாருங்கள். நீதியானதும் நியாயமானதுமான ஜனநாயக அடிப்படை ரீதியான எங்களுடைய இந்த போராட்டம் மிக பெரும் வலுவை கொடுத்திருக்கிறது.
உங்களோட அடுத்த பரம்பரைக்கு தான் தெரியும் இந்த மண்ணெண்ண பாவிக்கிறது. அந்த பரம்பரையே இல்லாம போகும், மண்ணா செய்யற ஆட்கள் இல்லாம போவாங்க.
அந்த வலுவை இந்த பேசாலை மக்கள் இங்கே வழங்கி இருக்கின்றார்கள்.
அதுன்றது பிரயோஜனம் இல்லை.
பேசாலை அபிவிருத்தி குழு, பேசாலை பங்குச்சபை, இளைஞர்கள், பெண்கள், மகளிர் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து பேசாலை முழு ஊருமே இங்கே குவிந்திருக்கிறார்கள்.
அதால திரும்பியும் கேட்டுக்கொள்றேன், என்னங்களோட வயசுல மூத்தாக்கள் இருக்கிறீங்க, என்ன விட படிச்சாக்கள் இருக்கீங்க, என்னை விட அனுபவமான ஆட்கள் இருக்கீங்க. உங்களோட அனுபவத்தையும் உங்களோட அறிவையும் திறமையையும் எங்களை மண்ணுக்காக பயன்படுத்தி எங்களை மண் எங்களுக்கு நாங்கள் போய் கொடுக்கணும் ஆட்களுக்கு இந்த நேரத்தை தந்ததுக்கு நன்றி.
இதே போல மக்கள் எழுச்சி வர வேண்டும். மக்கள் எழுச்சியின் மூலமாக நிறைய மாற்றங்களை ஜனநாயக ரீதியாக இந்த நாட்டிலே கொண்டு வரலாம், இந்த உலகத்திலே கொண்டு வரலாம். எனவே இந்த பேசாலை மக்களினுடைய இந்த பாரிய எழுச்சி இந்த இடத்திலே வீறு கொண்டிருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏனையவர்கள் நீங்களும் இங்கே வந்து ஏழாவது நாளாக தொடர்கின்ற எங்களுடைய போராட்டத்தை வலுச்சேருங்கள், வலுத்தாருங்கள். இந்த எங்களுடைய பேசாலை உறவுகள் இங்கே வந்து ஏழாவது நாள் போராட்டத்துக்கு மேலும் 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 இந்த போராட்டத்தை வலுவாக்கி இருக்கின்றார்கள்.
இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய அரசாங்கங்கள் எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் சரி, பாராளுமன்ற தேர்தலின் போதும் சரி, பிரதேச சபை தேர்தலின் போதும் சரி, நிறைய வாக்குறுதிகளை அவர்கள் இங்கே அள்ளி வழங்கியிருந்தார்கள். விசேஷமாக ஜனாதிபதி ஒரு கூட்டத்திலே இங்கே சொல்லும் போது மக்களுக்கு பாதிப்படைகிற எந்த திட்டத்தையும் நான் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று இங்கு சூளுரைத்திருந்தார். ஆனால் அது தற்போது நடைபெறவில்லை. ஆகவே இந்த மன்னார் மக்களாகிய நாம், பேசாலை மக்களாகிய நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்த அரசாங்கத்துக்கு கேட்கிறோம், இந்த மன்னார் தீவுக்கு பாதிப்பை வழங்குகின்ற இந்த காற்றாலை திட்டங்கள், இந்த மண்ணகழ்வு திட்டங்களை உடனடியாக மக்களை முன்னிலைப்படுத்தி நிறுத்துமாறு உங்களை அன்போடு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கிறோம். ஆகவே இதை பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவரும் இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடைய வேண்டும், இன்னும் அரசாங்கத்துக்கான அழுத்தங்கள் இன்னும் அதிகப்படியாக கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் எந்தவித சாதி மத எந்த பேதங்களும் இன்றி இந்த மன்னார் மக்களாகிய நாம் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தின் மூலம் வெற்றி காண்போம் என்று நான் இங்கு கூறிக்கொண்டு, தொடர்ந்து நான் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற அதிகாரிகளுக்கும் அதே நேரத்தில் அரசு அலுவலர்களில் இருப்பவர்களுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம். உங்கள் அதிகாரங்களுக்கு உட்பட்டு உங்களால் என்ன வகையிலே இந்த திட்டங்களுக்கு எதிர்ப்பினை மேற்கொள்ள இயலுமோ அந்த வகையிலே நீங்கள் எங்களுக்கு உதவி செய்து தருமாறும் உங்களை அன்போடு நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
இளையவர்களுடைய இந்த எழுச்சியினுடைய பலம் இங்கே காண்பிக்கப்படுகிறது. நிறைய இளையவர்கள் இங்கே ஒன்று சேர்ந்து இந்த மக்களோடு போராடுவதற்காக வந்திருக்கின்றார்கள். இந்த மறை மாவட்டத்தினுடைய அருட்தந்தையர்கள் எங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கின்றார்கள். இந்த அருட்தந்தையர்களோடு சேர்ந்து இந்த மக்கள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று சொல்லி இந்த பேசாலை முழு ஊருமே இந்த இடத்திலே ஒன்று திரண்டு வந்திருக்கிறார்கள். காலை வேளையிலே, அதிகாலை வேளையில் இந்த அரசாங்கம் கொடுத்த அந்த வாக்குறுதி பொய்ப்பித்து போன நிலைமையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த மக்கள் இந்த அரசாங்கம் உடனடியாக மன்னார் மாவட்டத்தை நாசமாக்குகின்ற, மன்னார் மாவட்டத்தை இல்லாது செய்ய போகின்ற காற்றாலை கனியமன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த இடத்துக்கு வாருங்கள். மன்னாரை நேசிக்கக்கூடியவர்கள், மன்னாரை அன்பு செய்யக்கூடியவர்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் எல்லோரும் வாருங்கள் என்பதை இந்த இடத்திலே இந்த எங்களுடைய இந்த போராட்ட குழு, இளைஞர் குழு, பிரஜைகள் குழு அன்பாக உங்களை அழைக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த இடத்துக்கு வாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். ஜனநாயக ரீதியிலான அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியிலான இந்த எழுச்சி போராட்டத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், கரம் கொடுங்கள். நாங்கள் எல்லாரும் மன்னாரை அன்பாக நேசிக்கின்றோம் என்ற ஒற்றை கொள்கையில் ஒன்று திரள்வோம். எல்லோரையும் ஏனைய ஊர்களையும் இந்த பேசாலையினுடைய எழுச்சியை போல ஏனைய மன்னாரில் இருக்கக்கூடிய ஊர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம், வினயமாக அழைக்கின்றோம். இது உங்களுக்கான நேரம். இந்த நேரம் இந்த மண்ணை நாங்கள் காக்க தவறுவோம் என்று சொன்னால் இந்த சந்ததிக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். உங்கள் எல்லோரையும் இந்த இடத்திலே அன்பாக நாங்கள் பிரஜைகள் குழு சார்பாகவும் ஏற்பாட்டு குழு சார்பாகவும் அழைக்கிறோம். இந்த பேசாலை மக்களின் எழுச்சி முழு மன்னாருக்குமான முன் உதாரணமாக இந்த இடத்திலே இருக்கின்றது.
அல்லாதே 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 வெளியேறு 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 வெளியேறு.
தீவை விட்டு வெளியேறு
பார்க்காதே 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 பார்க்காதே. வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். அழிக்காதே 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 அழிக்காதே. அல்லாதே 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 அல்லாதே
எல்லாரும் கூப்பிடுங்க.
இறையே தமிழே உறவே வணக்கம். எங்களுடைய காற்றாலைக்கு எதிராகவும் கனியமலருக்கு எதிராக போராட்டம் ஏழாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று பேசாலை கிராம மக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு இந்த ஏழாம் நாள் போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பான மன்னார் மக்களே, சமயங்களை கடந்து
நிரோஜ், நிரோஜ்,
உங்களுடைய வேறுபாடுகளை கடந்து ஒவ்வொரு நாளும் இந்த இடத்திலே ஒரு கிராமமாக வந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டு நிற்கிறேன். ஏனென்று சொன்னால் மன்னார் பிரஜை குழு சார்பாக மீண்டும் உங்களை அழைத்து நிற்கிறோம். இன்றைய நாளில் வருகை தந்த பேசாலை கிராம மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமங்களாக இந்த இடத்திலே கூடி இந்த காற்றாலைக்கு எதிராக மன்னார் மண்ணை பாதுகாக்க மன்னார் மண்ணை நேசிக்கிறவர்களாக ஒன்று கூடுவோம். நமக்காக நாம் மன்னாரை விழித்தல் என்று நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒன்று கூடுவோம். நாம் நம்முடைய ஒற்றுமைதான் இங்கு அரசுக்கு நாம் காட்டுகிற ஒரு பலமாக அல்லது ஒரு செய்தியாக இருக்கக்கூடும். ஆகவே தயவு செய்து அன்பான மக்களே, மன்னார் மக்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல கூடி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் கொடுக்கலாமா? ஒன்று நான் கொடுக்கலாமா ஐயா? நான் கொடுக்கலாமா?
ஓ ஓ இல்லை வாங்கிருக்கோம்.
பிடிக்க பிடிக்க.
நல்லா
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே மன்னார் நகரப்பகுதியிலே பேசாலை கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த பின்பு இந்த மன்னார் தீவு மக்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றோம். ஒரு பக்கம் இந்திய இழுவை படகினால் பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளையும் வாழ்வாதாரம் இழந்து வரும் நிலையிலே தற்போதைய நிலையிலே இந்த காற்றாலை மின்சாரம் பெரிய அச்சுறுத்தலாக எங்களுக்கு மாறி வருகின்றது. நாங்கள் காற்றாலை திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் ஒட்டுமொத்த காற்றாலைகளையும் இந்த மன்னார் தீவில் நிறுவ வேண்டும் என்று இந்த அரசாங்கம் முன்னெடுப்பதுதான் எமக்கு ஒரு சவாலாக அமைந்திருக்கின்றது. முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என்று காற்றாலைகளை முன்னெடுப்பதனால் இங்கே மக்கள் வாழ்வ வாழ முடியாத நிலையே இங்கே உருவாகும். முதலாம் கட்டம் காற்றாலை அமைக்கப்பட்டவுடனேயே இங்கே பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வழமையாக கடலுக்கு வழிந்து ஓடுகிற நீர் அங்கே மறைக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளே நீர் புகுந்து மூன்று நான்கு மாதங்களாக மக்கள் வெளியேற வேண்டிய நிலைமை இங்கே ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலே இந்த காற்றாலை அடுத்தடுத்து காற்றாலை திட்டங்கள் அமைப்பதனால் இந்த மக்கள் வாழ்வ வாழவே முடியாத நிலை உருவாகும். இங்கே வாழ்வாதாரம் அளிக்கப்பட்ட நிலையிலே எங்களது வாழ்வும் என்று கேள்விக்குறியாகி உள்ளது. அடுத்த கட்டமாக எங்க இங்கே வாழ முடியாத நிலையிலே இங்கே இல்மனை அகழ்வை மேற்கொள்கிறார்கள். இல்மனை அகழ்வு என்பது எமது கடற்கரையில் இருந்து காட்டுப்பாதி வரையிலான மண்ணை அகழ்ந்து இங்கே மக்கள் வாழ முடியாத நிலையை உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. தேர்தல் காலங்களிலே இங்கே வந்த என்பிபி அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதி இங்கே காற்றாலையும் இனிய கனியம அகழ்வையும் உடனடியாக நிறுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். அதன் அடிப்படையிலே எமது மக்களது வாக்குகளை பெற்று அவர்கள் அறுதி பெரும்பான்மை வாக்குகளை வெற்றியடைந்த போதிலும் இன்று அதே திட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இது எமது மக்களுக்கு பெரும் சவாலாக சவாலாகவும் சாவுமணியாக சாவுமணியாகவும் இருக்கின்றது. எனவே தேர்தல் காலங்களில் கூடிய வாக்குறுதிகளை மீறி இந்த அரசாங்கம் மேற்கொள்வது எங்கள் மக்களது வாழ்வையும் வாழ்வாதாரத்தை கேள்வியாகி இங்குள்ள மக்கள் வாழ முடியாத நிலையை இன்று உருவாக்குகின்றது. எனவே இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும். இந்த திட்டங்கள் நடைபெற்ற முற்றாக நிறுத்தப்படும் வரையிலே மாவட்டம் தழுவிய போராட்டமாக இது முன்னெடுக்கப்படும். ஒவ்வொரு கிராமங்களும் இந்த திட்டத்தை முன்னெடுக்கும். தொடர்ச்சியாக இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இதனூடாக இந்த அரசாங்கம் இந்த திட்டங்களை கைவிட்டு வரையிலே எங்கள் போராட்டம் தொடரும். ஏனென்றால் இது எங்கள் வாழ்வுடைய போராட்டம். காலாகாலமாக எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த பூமி, நாங்கள் வாழ வேண்டும், அடுத்த ஒரு சந்ததி வாழ வேண்டிய நிலையிலே இந்த அரசாங்கம் இவ்வாறு திட்டத்தை கைவிடுவதுதான் சாதித்திருந்தது. இல்லை என்றால் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்கள், அடுத்த இடத்துக்கு வழியை காட்டுங்கள், நாம் வாழ முடிய நிலையை வாழ்கின்றோம். எனவே இந்த அரசாங்கம் இந்த திட்டத்தை கைவிடும் வரையில் எங்களை போராட்டம் தொடரும் என்பதை நான் அன்போடு கூறிக்கொள்கின்றேன்.
இப்பொழுதாக நம்முடைய மன்னார் தீவு மன்னார் தீவிலே இந்த காற்றாலை திட்டம் மற்றும் கனியமன் அகழ்வு திட்டம் இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகியிருக்கின்ற சூழமையிலே அதற்கான அதற்கு எதிரான போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற ரீதியிலே சமய தலைவர்களாக இந்த தார்மீகமாக எங்களுக்கான ஒரு கடமை இருக்கிறது. ஆகவே அதிலே வந்து நானும் மன்னாரான் என்ற ரீதியிலே இந்த போராட்டத்திலே இணைந்திருக்கிறேன். நாங்கள் பார்க்கிறோம், இது அபிவிருத்தி என்று சொல்கிற ஒரு நிலையெல்லாம் பொதுவாக எப்படி இருக்கணும் ஒரு அபிவிருத்தி என்று சொன்னால் அது ஒரு ஒரு மழலை தாயினுடைய மார்பிலே முளையிலே பால் அருந்துவதான செயற்பாடாக இருக்கணும். ஆனால் இந்த அரசாங்கங்கள், இந்த பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் இந்த தாயினுடைய முளையை அறுத்து ரத்தம் குடிக்கின்ற காட்டேரிகளாக ஒரு பேரினவாதத்தினுடைய அடையாளமாக இவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறது எங்களுக்கு மிகுந்த கவலை அளிக்கின்றது. நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்த பூமி இது. எங்களுடைய பாட்டனும் எங்களுடைய தாத்தாமார் எங்களை உருவாக்கி தந்த இந்த பூமி கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியத்தோடு இந்த மன்னார் தீவிலே சமய கத்தோலிக்க மதத்தவர்களாக, முஸ்லிம் மதத்தவர்களாக, இந்து மதத்தவர்களாக ஒருமித்து வாழுகின்ற ஒரு பண்பாட்டினுடைய வேறான இந்த மண்ணை வந்து இவர்கள் கபலீகரம் செய்கின்றார்கள், செய்ய இருக்கிறார்கள், எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த செயற்பாட்டுக்கு ஒருபோதும் உடந்தையாக இருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, இதை வீச்சாக எதிர்த்து போராடி முற்றுமுழுதாக இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய எந்த எல்லைக்கும் சென்று நாங்கள் இதை நிறுத்துவோம். ஆகவே இதில் ஈடுபடுகின்றவர்கள் தயவு செய்து இந்த மக்களுடைய போராட்டத்தை மதித்து உண்மையாகவே உங்களுக்குரிய இந்த உரிமையை நிலைநிறுத்துவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இத்தால் நான் விடுத்துக் கொள்கின்றேன். நன்றி.